ஆதிசங்கரருக்கே சூனியம் வச்சது நீங்க கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? அவர் உலகத்தையே ஜகத்குருவா இருந்தவர் ஆதிசங்கரர். அவர் என்ன பண்றாருன்னா, பாரத தேசம்லாம் போயிட்டு மதத்தை ஒன்றுபடுத்துறார். நிறைய இந்து மதம் வந்து பிளவுபட்டு இருக்குது. சனாதனம் தர்மன்றதுலே இப்போ சிவனை கும்பிடுறவங்க, விஷ்ணு கும்பிடுறவங்க, புத்தரை கும்பிடுறவங்க இப்படிலாம் இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் ஒன்றுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் போக சொல்ல காஷ்மீர்ல ஒரு மந்திரவாதி அவன் தர்க்கம் பண்றான். அந்த தர்க்கம் பண்ணக்கூடிய அந்த மந்திரவாதி கையிலையும் இவர் சாஸ்திர ரீதியா விஞ்ஞான ரீதியா புலமையா பேசி ஜெயிச்சிடறாரு. அதனால கோபம் கொண்ட அந்த மந்திரவாதி என்ன பண்றான்னா, ஆதிசங்கரருக்கு சூன்யம் வச்சிடறான். அதனால கடுமையான வயிற்று வலியினால துடி துடிச்சவர் எல்லா தெய்வத்துக்கையிலையும் முறையிடுறார். கடைசியில திருச்செந்தூர் முருகனை போயிட்டு தரிசனம் பண்ணி கடல்ல குளிச்சு அங்க வேண்ட சொல்லதான் அவருடைய சூன்யமே விலகுது. அவர் பாடினதுதான் சுப்பிரமணிய புஜங்கன்ற பாடல். நீங்களும் சுப்பிரமணியரை திருச்செந்தூர்ல போய் தரிசனம் பண்ணுங்க. எப்பேற்பட்ட எதிர்ப்பு எதிரிங்க தொல்லை இருந்தாலும் தீந்துரும்.